என்னம்மா, என்ன சாப்பிட்ட நீங்க? என்ன சாப்பிட்ட நீங்க? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் கொடியாமத்தில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தான் மழை வந்து விட்டுருக்கு. அப்படியே வந்து இந்த பெய்த மழைன்ற வெள்ளங்கள் வந்து எல்லா இடமுமே கூடுதலாக தான் இருக்குது. அதாவது வந்து கொடிகாமத்தில் வந்து இன்னும் வந்து கூடுதலாக இருக்குது. நாவலடி அப்படின்ட்டு சொல்கிற ஒரு ஊரில் இருக்க மக்கள் எல்லாம் வந்து கொடிகாமம் அரசினர் வித்தியாலயம் வந்த பள்ளிக்கூடத்துல இங்கே இந்த நாவலடின்ற ஊரில் இருக்க மக்கள் எல்லாம் வந்து இங்கே தான் வந்திருக்கிறோம். இப்போ வேண்ட ஊருக்கு வந்து போயிடலாம். அது என்னன்னு சொன்னால் நெஞ்சு மட்டத்துக்கு வந்து தண்ணீர் வந்து நிற்கிது. அப்போ வேண்ட வீடுகளுக்கு இருக்க பொருள் ஒன்றுமே வந்து எடுக்கலாமா அப்படி வந்து பள்ளிக்கூடத்துக்கு தான் வந்திருக்கணும். அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளம் தான் இருக்குது. ஒரு முழங்காலுக்குள்ள வந்து வெள்ளம் நிற்குது. இன்றைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதை விட வந்து அவன் என்ன சொல்றது சாப்பாடு சாமான் அதில் வந்து பொதுமக்கள் வந்து கொடுத்து கொண்டு இருந்தாலும் அவன் வளமையான இனி இதுக்கு வந்து திரும்புறது வந்து கொஞ்சம் நாள் செல்லும். என்னன்னு சொன்னால் அவன் வீடு வழியெல்லாம் தண்ணி பத்தினா தான் அவன் வந்து அங்கே போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதைத்தான் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். பாருங்க, கணக்கு சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து அதில் நிற்கிறத நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அந்த அரங்கம் ஒன்றில் தான் எல்லாரும் வந்து இருக்கணும். அதுக்கிட்ட நான் போய் பார்ப்போம். ஆமா, இப்போ நீங்க எங்க போறீங்க?
வருத்தக்காரர் அங்க பக்கத்துல வீட்டுல இருக்கணுமுங்க. காட்டடைக்க அடிச்சிட்டாங்க. இந்த ஈரம் குளிருக்கு என்னென்னுங்க வச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ எங்க அண்ணன் வீட்டை விட்டு இருக்குங்க.
நீங்கள் பார்க்க போகிறீங்க?
நாங்கள் பார்க்க போறோமுங்க.
அட சாப்பாடு எல்லாம் கொடுத்தாச்சோ?
பார்த்து போட்டு வருவோம். ஓ, சாப்பாடெல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ சரி. ஆ
அப்போ இந்த குளிர்கள் காத்துகளுக்கு என்னென்னுங்க வச்சு கொண்டு இருக்கிற காட்டடைக்காரர் வருத்தக்காரர் இங்கே எங்களுக்கெல்லாம் புரசருங்க.
எவ்வளோ கஷ்டம் என்ன? ம். அட கடவுளே.
ஆ, இந்த குளிர்கள் உங்களுக்கு ஒத்துக்கொள்ளுமே.
உண்மைதான்.
மிருசுவில கிளினிக்கு போகிறாங்க.
ஆ.
வீடுகளுக்கு வந்து கூடுதலாக வெள்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு பள்ளிக்கூடத்தில் வந்துருக்கீங்கன்னா பள்ளிக்கூடத்துலேயும் வந்து வெள்ளம் தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து சொல்கிறது ஒரு 2-3 கட்டத்துக்குள்ள வந்து ஆட்கள் வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் வந்து என்னென்னு சொன்னா, இப்போ வந்து இப்போ நாங்கள் வரிய வரிய வரியமாக இதைத்தான் நாங்கள் இடமேந்து வந்துட்டுருக்குறோம். நாங்கள் இப்போ 35-40 வருஷமாக அந்த பள்ளித்துக்கு நாங்கள் வந்துட்டுருக்குறோம். எங்களோட ரோட் வந்து ரயில்வே கிராசிங் அங்கெல்லாம் எங்களோட ரோட் கிடக்கு, எங்களோட வீடுகள்.
ஆ ஓ
இப்போ நாங்கள் வரிய வரியமாக நாங்கள் இதுக்கான வந்து நாங்கள் இடமேந்து வந்துட்டுருக்குறோம்.
மழை காலத்துக்குன்னா இங்கே தான் போகணும்.
மழை காலம் எல்லாம் மழை காலத்துக்கு நாங்கள் இதுக்காக வந்து எங்களோட பள்ளிக்கூடம் தான் வந்துருக்கோம். நாங்கள் வேறு பள்ளிக்கும் மாறலாம். என்ன சொன்னால் எங்களுக்கு சாமான்லாம் வீட்டாங்க கிடக்கு.
ஓ
நாங்கள் இப்போ எங்களோட மோட்டர்கள் முழு உடுப்பு தாவணங்கள் சகலதும் அங்கே கிடக்கு. அப்போ நாங்கள் இந்த பள்ளியத்தை விட்டு நாங்கள் அங்கே போகலாம்.
ஓ
அப்போ நாங்கள் அதை பாடியாக நாங்கள் எங்களுக்கு இந்த பள்ளி தான் எங்களுக்கு சேஃப்டி. எங்களுக்கு
இப்போ இந்த பள்ளிக்கூடத்துக்குலாம் இப்போ கூடுதலாக எல்லாத்துக்கும் தண்ணி வந்துட்டு இல்லை உள்ள.
எல்லாம் தண்ணி வந்து நாங்கள் இப்போ கல்லெல்லாம் வச்சு கட்டியிருக்கு.
ஆ
இப்போ போகிற பாதங்களும் தண்ணி, மற்றபடி உள்ளுக்கு எல்லாம் நாங்கள் எல்லாம் கதிரையில் போட்டு நாங்கள் மேசையில் போட்டு நாங்கள் இருந்து கொள்வோம். பொம்பளையாக்கள் நாங்கள் படுக்க விட்டு நாங்கள் ஆம்பளையாக்கள் முழிப்பாக இருப்போம். நாங்கள் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுன்னு சொன்னால் எங்களுக்கு சாமான் வந்து அங்கே இருக்கிறபடியே நாங்கள் அங்கே விட்டு வேறு வழிக்கு மாறலாது.
ஓ
எங்களுக்கு சாமான் இங்கே தானே கிடக்கு. அப்போ நாங்கள் அதை விட்டு நாங்கள் மாறலாது. அப்போ எங்களுக்கு இந்த பள்ளிக்கு தான் எங்களுக்கு சேஃப்டி எங்களுக்கு. அப்போ நாங்கள் இதை வரும் வரிய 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 கணக்காக இந்த பள்ளியத்தில் நாங்கள் இடமேந்து வந்து இப்படியே 35-40 வருஷமாக இப்படியே வந்து வாழ்ந்தோன்னா இருக்கிற அந்த பள்ளித்துக்கு. அப்போ எங்களுக்கு இந்த ஜனாதிபதி இப்போ வந்த ஜனாதிபதி தான் எங்களுக்கு இனிமேல் இந்த நடவடிக்கை என்னென்னு சொல்லி எங்களுக்கு இதை செயற்படுத்தணும்.
உங்களோட ஊருக்கு தண்ணின்னு சொல்லி தான் இந்த ஸ்கூலுக்கு வந்தேன்.
எங்களோட உருக்கக்குள்ள நெஞ்சில் தண்ணி நிற்கணும், மார்புக்கு மேலே நிற்கிது தண்ணி.
இங்கேயும் எவ்வளவு தண்ணி நிக்குது ஐயா இங்க.
இங்கே நாங்கள் இறங்கி காட்டுறோம் பாங்க, போய் இறங்கி காட்டுறோம். எங்களோட வாழத்துக்கு எங்களை போகிற பாதையில் நெஞ்சுக்கு மேலே நிற்க தண்ணி. இது வரைக்கும் எந்த ஜனாதிபதியோ எந்த கட்சிக்காரரோ எந்த இதுவும் இது வரைக்கும் ஒன்றும் செய்ததும் கிடையாது அப்படின்னு சொல்லி நாங்கள்.
வேறு பள்ளிக்கும் ஏதாவது போனீங்கன்னா அது கல்லர் ஒரு பக்கத்தான் இறங்கினா எல்லாம் போகும்.
ஓ அதான் மோட்டர்லாம் எல்லாம் அப்படியே கிடக்கு. எந்த மோட்டர்லாம் இப்போ தண்ணிக்கான் கிடக்கு.
ஓ
ஒன்றும் கலட்டவும் இல்லை கொள்ளவும் இல்லை, அப்படி தண்ணிக்கான் கிடக்கு. பீரோலாம் தண்ணிக்கான் நீந்து, உடுப்பெல்லாம் தண்ணிக்கான் நீந்து, ஒன்றும் செய்யலாது. எங்கெங்க கிடக்கு?
வீட்டுக்கே தண்ணியெல்லாம் ஓடிக்கும் என்ன?
எந்த வீடு வந்து சின்ன வீடு தான், டெம்பரி வீடை தான் நான் போட்டிருக்கேன். நான் அம்மாண்ட வீடு 32 வீடு முன் குடிசிக்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது.
இப்போ அங்கே உள்ளே போய் பார்க்கல என்ன?
உள்ளே பார்க்கலாம், வரலாம், வாங்க,
வரலாம், உங்களோட வரலாம். ஓகே,
எல்லாம் பார்க்கலாம்.
நாங்களாம் வேண்டிய வீடுகளுக்குள்ளே போய் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் வீடுகளுக்குள்ளே வந்து இடுப்பு மட்டத்துக்கு வந்து தண்ணிகள் நிற்குதுன்னு சொன்னால் உண்மையிலே அது வந்து படுற கஷ்டம் சொல்லவே இல்லாது. இப்போ ஒவ்வொரு வருஷமும் மழை காலத்துக்கு வந்து அப்படி தான் சொல்லிட்டோம். இந்த முறை வந்து கூடுதலாக வந்து மழை, இது வளமையாக பெய்யறத விட இந்த முறை கொஞ்சம் கூட மழை. இப்போ எல்லா ஃபேமிலி எல்லாம் வந்து இந்த பள்ளிக்கூடத்துலாம் இருக்கு. போய் அவையோட கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தால் கட்டாயம் வந்து கதைச்சு தந்துறேன். இதில் எங்கே படி கிடக்குன்னு தெரியல, பார்த்து
எல்லாரும் ஒரு தரம் வந்து ஒரு முடிவு சொல்றதும் இல்லை, ஒரு தரம் வந்து இதை செயற்படுத்துற திட்டமும் ஒன்றும் இல்லை. எல்லாரும் வந்து அப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு படம் மட்டும் போயிடும் மொழிய ஏதாவது ஒரு நிபந்தனை படுத்தணும் கொள்ளணும், மக்கள் எதிர்பார்க்கணும் கொள்ளணும்னு சொல்லி ஏதாவது ஒரு நிபந்தனை எடுத்தது கிடையாது.
எங்களுக்கும் ஐயா எங்கட மூத்தனாரும் அலையாம இருக்க இந்த வெள்ளத்தோட தூக்கி கொண்டு வந்தாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு. இப்ப அவர் மோசம் போய் 4 வருஷம். இப்போ எங்களுக்கு என்ன ஒரு வீடு வாசல் நீங்க நிதர்சனம் செய்கிறீங்களா? இல்ல தானே. அப்ப நாங்க உங்களுக்கு போட் போடுறதா இருக்கு
அப்ப இருந்தாலும் ஒரு எம்பி மாரோ மினிஸ்டர் மாரோ ஒரு ஏதாவது ஒரு கஷ்டப்பட்ட ஆக்களோ இருந்தாலும் ஒரு நல்லது கெட்டது ஒரு கஷ்டப்பட்ட ஆக்கள் ஒரு வீடு அமைச்சோ ஒரு எடுத்ததும் கிடையாது.
மாறி இருக்கு. ஆனா நாங்க இவருக்கு போட் போட்டு இருக்கு. எங்கட நாங்கள்
நாங்கள் எல்லாருக்கும் எல்லா உதவியும் நாங்கள் செய்து கொடுத்துருக்குறோம். வடிகால் அமைக்கணுமோ எல்லாம் வெட்டி தரோமோ வெட்டி தரோம் நாங்கள். ஏன்டா எங்களோட தண்ணி வெளியேற்றோம். நாங்கள் எங்களோட தண்ணி இப்போ வீட்டுக்கு வெள்ளம் இருக்கிற மாதிரி நாங்கள் இடமே வந்திருக்கோம். எங்களோட வீட்டு வழியை வெள்ளம் இருக்கு, நாங்கள் இப்போ இந்த பள்ளிக்கு மேலே போகிறோம்.
ஓ ஓ ஏன்
சரீர உதவி வந்து நாங்க செய்வோம்.
எங்களோட குடி தண்ணி, எங்களோட குடி தண்ணிக்கு வெள்ளம் போயிட்டுது, டொய்லெட்டுக்கு வெள்ளம் போயிட்டுது, குடிக்கிற பாத்ரூமுக்கு வெள்ளம் போயிட்டுது, வீட்டுக்கு வெள்ளம் போயிட்டுது.
ஓ ஆமா,
அப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறது? நாங்கள் என்ன செய்யறது? எங்களுக்கெல்லாம் சின்ன, எனக்கு வந்து 7 வயசு பொம்பளை பிள்ளைங்க, 3 2.5 வயசுல பொடியன் இருக்கும். அப்போ அந்த புள்ளையில எங்கே ஒன்று இந்த புள்ளைக்கு வச்சிருக்குமா?
இனி நாங்கள் ஐயா, இனி நாங்கள் விட்டுட்டு வலிக்கிட்டாலும்
சின்ன பிள்ளையில வச்சிருக்கலாம். அப்போ எல்லாரும் கொஞ்சம் அங்கே அங்கே விட்டு விட்டு எல்லாம் விட்டு நாங்கள் ஆம்பளையாக்கெல்லாம் வந்து இங்கே இருக்கிறோம்.
உண்மையில நாங்கள் விட்டுட்டு வலிக்கிட்டாலும்
நீங்கள்
எல்லாம் கொண்டு போயிட்டாங்க.
உங்களோட ஏரியாவுக்கு இருக்க தண்ணி வந்து இப்போ எத்தனை நாள்ல 10 மணி அது?
எங்கிட்ட இருக்க இவ்வளோ தண்ணி நிற்கிறேன். ஓ, அது இப்போ பெரிய கணக்கா செல்லும் அது சொல்ல முடியாது.
அது சொல்லேதான் ஐயா, எத்தனை நாளையால 10 மணி
இவ்வளோ வத்து
இல்ல உண்மையில
சொல்லலாம்.
மழை தண்ணி வத்த வத்த மழை பஞ்சம்தான் இருக்கு.
என்னன்னு சொன்னாங்க, இப்ப நாங்கள் ஒரு தொழிலுக்கு கூட போக முடியாது.
ஒரு தொழிலும் செய்யலாம்.
இப்ப காற்று மழையை நின்றாலும் தொழிலுக்கு நாங்க போறது எங்கட
எங்க ஒரு எல்லாம் மழை எல்லாம் என்ன ஒரு தொழிலும் செய்யலாம். எல்லாரும் இருக்கிறாங்களாம் கூலி வேலைக்கெல்லாம் செய்யறாங்க.
நாங்கள் அதுக்கு இருக்கிற ஆக்கள் எல்லாம் தொழிலுக்கு போற ஆக்கள் தான்.
எல்லாம் கூலி வேலை. ஒரு தரம் ஒரு டிபார்ட்மெண்ட் அரசாங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறாங்களே கிடையாது.
அந்த பக்கத்துக்கு இருக்கிற ஆக்கள் எல்லாரும் தொழில் மூலமா போற ஆக்கள் தான்.
நாளாந்தம் தொழில் செய்யறாங்களே என்ன
என்னந்து போறது?
எல்லாம் கூலி வேலை ஆகலாம். எங்க கூலி வேலை செய்யறது?
அதுல வெள்ளங்கள் இதுல போவேதான்.
இப்போ மேசம் மேலும் செய்யவே இல்லை.
கண்டிப்பா இப்ப என்ன செய்யலாம்?
எங்க என்னோட மேசம் எல்லா இடமும் தண்ணி தான் நிற்குது, முழு இடம் தண்ணி தான் நிற்குது. நாங்கள் நேற்றுலாம் போய் வாய்க்காலாம் பட்டி எல்லாம் பிரசவ மூலமா நாங்கள் எங்கட படியில் செட்டாக சேர்ந்து எல்லாம் வாய்க்கால் பொருள் அமைச்சு தான் வந்தாங்க. எல்லாம் படியெல்லாம் அமைச்சு கிடக்கு. ஆனா தண்ணி எல்லாம் புல் பண்ணி தான் கிடக்கு. எல்லாம் ஓடக்கூடிய அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கு. வேற என்ன நாங்கள் எங்களை என்று நாங்கள் சேர்ந்துக்கிறோம்.
ஆனா எங்களுக்கு இப்ப இங்க வந்து சாப்பாடுகள் தருகிறோம், 3 நேரம் சாப்பாடுகள் தருகிறோம், படுக்க பாய் தருகிறோம், பிள்ளைகளுக்கு நுழம்பு வலை தருகிறோம், பிஸ்கெட் தருகிறோம், எல்லாம் தருகிறோம் ஐயா.
ஆனா இன்றைக்கு நாங்கள் இப்போ சொல்றோம், எங்களுக்கு இப்போ நாங்கள் வந்து அருணா திசாநாயகத்தான் நாங்கள் தெரிவிச்சு செய்திருக்கிறோம். மக்களை நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். அருணாநாயக திசாநாயக்கா நாங்கள் அவரை எனக்கு இப்போ எங்களுக்கு சொன்னா இவ்வளவு பேரும் நாங்கள் இப்போ 152 குடும்பத்துக்கு வந்திருக்கிறோம்.
எந்த வகையான ஒரு குறைவு இல்லை.
120 குடும்பம், 120 குடும்பம் வந்திருக்கிறோம். இவ்வளவு பேருக்கும் எங்களுக்கு ஒரு தீர்வு முடிவு காணணும்.
வேணாம்,
இப்ப இருக்க ஜனாதிபதியா எங்களுக்கு தீர்வு முடிவு காணணும்.
இப்ப நான் ஓகே, நான் இப்ப கேட்கிறேன் என்னன்னு சொன்னா ஒரு அதிகாரியும் இப்ப வரையிலையா
ஒரு அதிகாரியும் வந்து பார்த்துட்டு போனது, அருணா திசாநாயகன்ற ஆள் வந்து பார்த்துட்டு போனது, வந்து பார்த்துட்டு உள்ளெல்லாம் இறங்கி வந்து பார்த்துட்டு சாப்பாடுலாம் கொடுங்கன்னு சொல்லி சின்ன பிள்ளைகளுக்கு ஐங்கர்பட்டி நுழம்பு வேலை அதெல்லாம் சொல்லி கொடுக்க சொல்லிட்டு போனோம்.
வரையில வரையில.
பிஸ்கெட்லாம் கொடுத்துட்டு போனாங்க, எல்லாம் போனாங்க.
ஓ போனவன்
இனிமேல் இந்த ஆட்சி மட்டும் இப்படி நடக்கக்கூடாது. இந்த வெள்ளப்பேருக்கு வந்து சொல்லி இடமேந்து போகணும்னு சொல்லி இனிமேல் நடக்கக்கூடாது.
எங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்க வேணும்.
இனிமேல் வடிவா நிரந்தர தீர்வு கொண்டு காணும்.
நிரந்தர தீர்வு கொண்டு எங்களுக்கு கிடைக்கும்.
ரயில்வே ரேக்கெல்லாம் போடப்படல. ஏன் எங்களுக்கு இது ரோட்டு கடை கொண்டு போகணும். இது வந்து ரயில்வே ரேக், ரயில்வே ரேக் அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டான். எங்களுக்கு இது ரயில்வே ரேக்குக்கு பாதம்னு சொல்லி நாங்கள் தண்டவாளம் கொழுவ விடவில்லை. எல்லா மக்களும் சேர்ந்து ஒன்று நின்று தான் இந்த ரயில்வே ரேக்கெல்லாம் மறைச்சு இருந்து அவங்க சொன்னா அப்புறம் நாங்கள் பாதை போட்டு தாரோம்னு சொல்லி தான் அவங்க இப்போ செய்தவங்களுக்கு. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
மக்கள் அதற்கான தீர்வை கொடுத்துருக்கோம்.
இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார். எங்களுக்கு அவர் தான் செய்வார்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை ஒன்று இருக்கு. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இவ்வளோ புள்ள குட்டியில் உங்களுக்கு காப்போம்னு சொல்லி எங்களுக்கு அந்த பார்த்து கொண்டு
நாங்க அவருக்கு லட்சங்கள் போட்ட நாங்கள், அவர் எங்களுக்கு உதவி
மாற்றம் ஒன்று நடக்கணும் தானே நாங்கள் அவங்க போட்டது என்ன?
அதான்
நடக்கணும்னு தான் போட்ட நாங்கள். அவர் முன்னுக்கு வந்தா எங்களோட விஷயம் நடக்கும், வெற்றி வரும்.
கண்டிப்பா நடக்கும்.
நாளா இருக்கிறேன். 4 5 நாள் 4 நாள் 4
ஓ நான்
அதனால சாப்பாடு பிரச்சனை இல்லை.
நாளா 4 நாளா சாப்பாடு பிரச்சனை இல்லை. ஒரு தருக்கும் ஒரு பிரச்சனை ஒரு குறையும் இல்லை.
வெள்ளிக்கிழமையில இருந்து
எல்லாரும் சாப்பாடு காலமா சாப்பாடு பான் வாழைப்பழமா வந்துட்டு இருக்கு.
ஆனா இதுக்கு கொடுக்குறாங்க
இது ஒரு தீர்வு இல்லை தானே.
அதான் நாங்கள் நடுவில் இப்படி என்னடாப்பா நாங்கள் இங்கே இருக்கிற நாங்கள் ஏதாவது எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று காணணும், ஏதாவது ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கணும் எங்களுக்கு.
ஓ தண்ணி போகாம சரி. இனி அங்க எங்கட இடத்துல ஒரு 4-5 குடும்பம் ஐயா வீடு வாசல் இல்லை, எல்லாம் குடிசைதான் வீடு வாசல்.
இந்த பேக்கில் வந்து கொண்டு போறாங்க போறாங்க வாராங்க, எங்க போறாங்க எங்க வாங்க தெரியாது.
வெள்ளங்கள் கூடி சென்றா விழுந்துடும், அப்படியே தண்ணிக்கே விழுந்துடும்.
என்ன தண்ணி ஓடப்பட தெரியுறாங்களோ என்ன செய்யறாங்களோ தெரியாது.
அதுக்கு ஒரு தீர்வு
இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இப்போ குழந்தை பிள்ளை எல்லாம் வந்து இந்த மேலே ஏணி எல்லாம் வச்சு வந்து பிள்ளைகளை வச்சு படுத்தி கொண்டிருக்கணும்.
நீங்க எங்களுக்கு ஒரு புள்ள மாதிரி
எல்லாம் என்னன்னு சொல்றது, இப்போ இதுக்குள்ளேயும் வந்து தண்ணீர் வந்து வந்திருக்கு. ஆனா அந்த மேசைகள் எல்லாம் போட்டு அதுக்கு மேலே பாருங்க, கம்பி எல்லாம் வந்து மேசை போட்டு தான் இருக்கு.
எப்படி போய் நாங்க வீட்டை மாதிரி நாங்க முன்னுக்கு வந்தால் எல்லாம் கிளம்பும்.
நாங்க இதுக்கு முன்னமும் அங்க இருந்து செய்தோண்டு வரையில இடையில வந்து ஒரு உடுப்பை கொண்டு வந்து கலட்டி இதெல்லாம் நீங்க பார்த்தாலும் உங்களுக்கு பிரச்சனை.
ஹலோ ஹலோ, அவைக்கு என்ன நடக்குதுன்றே தெரியல. என்னம்மா என்ன சாப்பிட்ட நீங்கள்? என்ன சாப்பிட்ட நீங்கள்?
இங்க வாங்க, இங்க வாங்க, சாயிலோட விட போறீங்களாப்பா?
பெரிய வாழைத்தண்டா கட்டினாலும்.
எங்களுக்கு உதவி செய்ய
எல்லாரும் வேலைக்காரங்க தான் இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க தான் வச்சு கொண்டு இருக்கிறாங்க. எல்லாரும் இப்படியே இப்படியே இருந்து இருந்து இப்படியே வாழ்ந்து வாழ்ந்து இப்படியே இருக்க வேண்டியாங்க.
இந்த மேசையில் இருக்கபடியா ஓரளவு மேலே இருக்க.
மேசியல் இருக்கிறபடியே தான் நாங்கள் இப்படியே நாங்கள் பொம்பளை பிள்ளையாக ஒரு படுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆம்பளை பிள்ளை குடிப்பிருந்தாலும் இதாக பார்க்கலாம்.
ஓ
இது ஒரு ஒரு இதுவுமே இல்லையே ஒன்று. இப்படியே இப்படியே இருந்து இருந்து இப்படியே கட்சிக்காரர் கட்சிக்காரர் வந்து வந்து பார்த்து பார்த்துன்னு போகிறாங்க. சரியான ஒரு தீர்வு ஒன்று கிடைக்குது.
ஆமா, போயிருந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த தண்ணி எல்லாம் பத்தும். இப்ப தண்ணி இதுல இங்க இருக்க, இங்க பாருங்க, இந்த பள்ளிக்கூடத்துல நிக்கிற இடத்துலயே தண்ணி வந்து ஒரு 2 அடி இந்த முழங்காலு கூடுதலா வந்து நிக்குது. இது வத்துற விட அவைன்ற இடங்கள்ல வந்து வத்தினா தான் அவை வந்து அவைன்ற வீடுகளுக்கு வந்து போகலாம்.
அங்க ரோட்ல நிக்குது,
யாராச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து நேரடியாக வந்து இந்த
உங்களோட ஊருக்கு என்ன பேர் என்ன?
வழியில நிக்க அங்க ஆடு காட்சி நிக்க.
பள்ளிக்கூடத்துக்கு வந்து சாப்பாடு அதெல்லாம் வந்து கொடுக்கலாம். ஏன்னு சொன்னா கூடுதலான சின்ன பிள்ளைகள் எல்லாம் இங்கதான் வந்து இருக்கணும். இப்ப என்னன்னு சொல்றது, பள்ளிக்கூடத்துக்குள்ளேயும் வந்து தண்ணி வந்து வந்திருக்கு. அந்த கட்டணம் குறுக்கே தண்ணி இருக்கு. எல்லாம் அந்த மேசையில போட்டுட்டு தான் அதுக்கு மேல வந்து ஏறி இருக்கணும். ஓகே, நாங்கள் இப்போ அவன் இடத்துக்கு போய் பார்க்க போறோம். நெஞ்சளவுக்கு வந்து தண்ணி நிக்குதான்னு அண்ணன் வந்து சொல்லியிருக்கார். அதான் இப்போ அண்ணன் உடுப்பெல்லாம் மாத்தி கொண்டிருக்கார்.
அடே, இங்க முழங்கால அளவு தண்ணி நிக்குது. அவ அதுக்குள்ளால வந்து ஸ்கூல்ல போய் இருக்கிற அப்ப அங்க எவ்வளவு தண்ணி நிக்கணும்?
அதான் இப்ப அதை நான் உங்களுக்கு காட்டுவோம் கட்டாயம்.
அங்க தண்ணி நார்மலா தண்ணினா நின்றுக்கணும்.
அதுகளையும் உங்களுக்கு நாங்க காட்டுவோம்.
இப்ப முதல்லலாம் இப்ப துடைக்கு கீழே நின்ற தண்ணி இப்ப எல்லாம் இப்ப நாரிக்கு நெஞ்சுக்கு மேல நிக்குது தண்ணி. நாங்க இறங்கி காட்டுறோம் வாங்க.
பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அந்த வேலிட்டு அரவாசி மட்டத்துக்கு நிக்குது. இப்ப அண்ணன் வந்து அவர்கிட்ட வீட்டுக்கு வந்து போறேன்
வச்சிருக்கட்டும்.
வச்சிருக்கு. கடந்து போனா நாங்க அங்கால போய் பார்க்கலாம். என்னன்னு போறோம்.
கொடுமையாடாப்பா, ஒரு மக்களுக்கு உண்மையா நிலைமை வரக்கூடாது.
அண்ணே என்ன குளிக்க போறீங்களோ? அண்ணே குளிக்க குளிக்க வலிக்கிறாரு வலிக்கிறாரு அண்ணே.
இப்ப என்ன நீந்தி போறீங்களா?
நாங்கள் இப்போ சொல்றோம், நாங்க என்ன குறி கேட்கிறோம். இப்போ வந்து ஜனாதிபதி தான் எங்களுக்கு இந்த தண்ணியை வழிகாட்டி ஒரு நல்ல முடிவு ஒன்று எடுக்கணும். இப்போ இந்த ஜனாதிபதி நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் வேறு யாரையும் கேட்கவும் இல்லை. நாங்கள் எந்த மினிஸ்டர் மாதிரி எந்த மாதிரி நாங்கள் கேட்கல. இப்போ வந்து ஜனாதிபதி நாங்கள் கேட்கிறோம். எங்களை ஒன்றும் செய்ய வேணும், இந்த தண்ணியை வடிகாலம் மட்டும் அமைச்சிருந்தா தெரியும்.
அதுதான்
வரிய மாதிரி அப்படித்தான் இடமேந்து போய்க்கு போய்க்கு இந்த பள்ளிக்கூடம் எங்களுக்கு முன்னுக்கு வீட்டுக்கு முன்னுக்கு ஸ்கூல் இருக்கிறபடியா நாங்கள் அங்கே போகிறோம். இப்போ நாங்கள் வேறு ஸ்கூலுக்கு நாங்கள் போயிருந்தா எங்களோட சாமான்லாம் களவு போய்.
அன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவற்றை வீட்டை வந்து போய் கொண்டிருக்கார். என்னதுக்காண்டின்னு சொன்னால் எல்லாரும் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் நிற்கிறபடியாக வீடுகளில் ஆட்கள் இல்லைன்னு சொல்லி களவுகளும் போகுது அப்படின்னு சொல்லிக்கணும். அதுக்காண்டி இப்போ ஒரு வீட்டு இப்போ ஒரு 4-5 வீட்டுக்கு ஒரு ஆள் போய் நிற்கிற மாதிரி, இந்த வீடுகளில் போய் ஒரு ஆள் நிற்கிற மாதிரி தான் போய் கொண்டிருக்கணும். இப்போ பாருங்கள், அவன் வீட்டுக்கு போகிறதுக்கு அவர் படுற கஷ்டத்தை மட்டும் ஒரு அதில் காட்டும் உங்களுக்கு பாருங்க. அன்னொரு பேக் கூட போனவர் அதில் வேலியில் கொழி போட்டு நிற்கிறார். இதுக்கெல்லாம் நான் என் வீட்டுக்கு போகணும் போல கிடக்கு.
இப்படி 35-40 வருஷம் குடிகள் விட தேவையில்லை. இப்படி நாங்கள் எங்களுக்கு என்ன இப்போ கேட்குறோம், எங்களுக்கு வாய்க்கால் வடிவா சீரமைச்சு தரோம், சீரமைச்சு தரோம். இப்போ இருக்க ஜனாதிபதி நாங்கள் கேட்குறோம், நாங்கள் வேறு யாரும் கேட்கல. இப்போ இருக்க ஜனாதிபதி நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு எதுவுமே பணம் பொருள் காசு இது ஒன்றுமே நாங்கள் கேட்கல. நாங்கள் எங்களை வடிகால் அமைச்சு வடிவா எங்களுக்கு சீரமைச்சு தரோம். அதுதான் நாங்கள் கேட்குறோம். அதான் நாங்கள் பயம் இல்லாமல் நாங்கள் பாதுகாப்பாக நாங்கள் இருக்கோம். இந்த 10-12 வருஷத்தில் அந்த நேரத்தில் ஒரு ஆள் டொய்லெட் போன இடத்துல ஒரு ஆள் காணாம போயிட்டு தண்ணி இப்படிலாம் பெரிய சிக்கல் பெரிய பிரச்சனை இருக்குது. அதோட வயசானாக்கள் இருக்கிறாங்க, பெரிய முதியோராக இருக்கிறாங்க, குழந்தை பிள்ளை வச்சு வந்துருக்காங்க. அந்த குளிர் தண்ணிக்கு அந்த குழந்தை பிள்ளை வச்சு கைக்குழந்தை இருக்கு. சின்ன 2 வருஷம்.
வணக்கம்.
என்ன மாதிரி எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிற அப்பன் என்ன ஒரே மலையா மீதான் போயிட்டு கொடிகாமம் இது நான் வளர்ந்த ஊர், இது பிறந்து வளர்ந்த ஊர். பார்க்க கவலையாக இருக்குது. அந்த காலத்துல இருந்து சனம் இப்படியே நிற்கிது. இப்போ நான் தான் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் மட்டு கிளிநொச்சி அமைப்பாளராக இருக்கிறேன் அப்பன். அண்ட் நேற்று மார்னிங்ல இருந்து நான் இங்கே தான் ஃபுல்லாக நிற்கிறேன் ஏரியாக்குள்ளே. இப்போ கடைசியாக நேற்று இரவு நினைக்கிறேன் நான் அமைச்சர்மாரும் வந்து இதில் பார்வையிட்டுட்டு போயிருக்கிறேன். தண்ணி வத்தின பிறகு வந்து வாய்க்கால் வெட்டி விடலாம்னு சொன்னவையா. அதுதான் அந்த அனுபவம் இருக்கிற வைக்கும் அனுபவம் இல்லாத வைக்கும் உள்ள வித்தியாசம். ஓகே, அப்போ இப்போ நான் என்ன சொல்லியிருக்கிறேன்டா, நான் அதை கேள்விப்பட்டேன் உடனடியாக நேற்று நான் ஜிஏவோட கதைச்சேன். நான் நேற்று இரவு கதைச்சு கான்ஃபரன்ஸில் விட்டு அனர்த்துவ மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவரையும் கதைச்சு இப்போ பேக்கோ கொண்டு வந்து இந்த பின் லைன் வெட்டுப்படுது. ஃபுல்லாக பின் லைன் அப்படியே வெட்டி கொண்டு நிற்கிறேன் இப்போ. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் ஃபுல்லாக தண்ணி இறங்குது. ஓகே, இதுதான் ப்ராக்டிக்கல்ன்றது. அடுத்தது இந்த விஷயம் நடக்க இது இந்தியன் கவர்மெண்ட் போட்ட ரயில்வே ட்ராக் தானே. அப்போ இந்த லோக்கல் கவர்மெண்ட் என்ன செய்திருக்கணும்னா இவை போடைக்க தண்ணி வெளியேறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி இருக்காது. அதுக்குரிய சிஸ்டங்களை உருவாக்கி இருந்தா இன்றைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. இதுல இப்போ விளங்குதா உங்களுக்கு? ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ நான் மக்களுக்கு இன்றைக்கு இந்த ஏரியாக்குள்ள இருக்கிற அவ்வளோ மக்களுக்கும் இன்றைக்கு நைட் சாப்பாடு, நாளைக்கு காலையில், அப்புறம் மத்தியானம் ஃபுல்லாக இதுக்குள்ள நிற்கிற வரைக்கும் முழு இது நாங்கள் எங்களோட சொந்த இதெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டு நிற்கிறோம். அதோட என்ன கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸும் ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்கீங்கன்னா அதோட ஓடுறோம். இப்போ இதை நான் ஃபுல்லாக இன்றைக்கு நின்று கிளியர் பண்ணிட்டு தான் வெளிக்கிடுவேன். இந்த தண்ணி அசிங்கம் என்ன, இதே தண்ணிக்குள்ள தான் நாங்களும் நிற்கிறோம். இப்போ எனக்கு இது அசிங்கம் பண்ணா உங்களுக்கு அசிங்கம் இல்லையா? உங்களுக்கு அசிங்கம் பண்ணா எனக்கு தான் இருக்குது. But is this what's wrong? இது இன்றைக்கு முழுக்க நான் ஃபுல்லாக இறங்கி நின்று அவ்வளோ ஆஃபீஸர்ஸையும் கொண்டு வந்து முழு பேரையும் தண்ணி வெட்டி கொடுத்துட்டு செய்தாச்சு. எனக்கு இது ஒன்று அசிங்கம் இல்லை, உங்களுக்கு அசிங்கம் இல்லாட்டி எனக்கு மட்டும் என்னென்ன அசிங்கமா போக முடியும்? நான் உங்கள்கிட்ட வாக்கு கேட்குறேன்டா, உங்களோட நின்று வேலை செய்யறேன், நான் என்ன இதை அசிங்கம் பார்க்க முடியும்? நான்
எங்களுக்கு நீங்க இந்த இவ்வளவு ஒரு ஹெல்ப்பை செய்து தந்துருக்கீங்க.
இந்த இருக்கு, இவருக்கு தெரியும் முழு விஷயம்.
இன்றைக்கு வந்து
எந்த ஒரு மீடியா இல்ல, எந்த ஒரு பப்ளிசிட்டியும் இல்லாம இன்றைக்கு தனியா நின்று இவ்வளவு வேலையும் செய்து கொடுத்துட்டு தான் நிக்கிறேன்.
ஆரையும் கூட்டி வரையில எங்களுக்கே தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
நானே வாகனம் ஓடி நாங்களே வந்து செய்துட்டு போறோம்.
அவர் தனியே தான் வந்தது. இவர் ஆரண்டு கூட தெரியாது, அறிமுகம் இல்லை. ஆனா வந்தார். இது சம்பந்தமான வேலைக்கு ஆள் அனுப்பினது வந்தது ஒன்று கேட்டவர். நாங்கள் இல்லையேனா உடனே அவற்றை தலைமையில இந்த வேலையை அவரே போய் வரைக்குல கிட்டத்தட்ட 10, 10:30 இருக்கும். அந்த வேலை முடிச்சு இப்ப என்ன டைம், இப்பதான் இந்த இடத்துக்கு திரும்ப அவர் சமூகம் அளிச்சிருக்கார்.
4:30 மணி.
அந்த வேலை இந்த தண்ணி வாய்க்கால் வெட்டி தந்துட்டு திரும்ப வந்து நிக்கிறார் இடத்தை. பாருங்க, இப்ப தண்ணி இறங்கின அடையாளம் தெரியுது. அவர் செய்த வேலையிட ஆதாரம் முதல்ல தெரியுது. எவ்வளவுக்கு இறங்கி இருக்கு தண்ணி. இந்த வேலையை பாருங்க, முட்டை நின்றது. அவர் செய்த வேலையிட உண்மைத்தன்மையிட ஆதாரம் நீங்க அங்க பாருங்க. நாங்கள் யாரும் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு.
இந்த இடத்துல வந்து நேரடியாக கொண்டு வந்து பிஸ்கெட் வந்து என்னன்னு சொன்னால் குழந்தை பிள்ளைகள் இருக்கு, அதுக்குரிய சாப்பாடுகள் வந்து இதில் பொதுமக்களால் வந்து கொடுத்து கொண்டு இருக்கணும்.
எவ்வளவு இடத்துல நாங்க கஞ்சி வந்து போட்டு அப்படியே
கட்டாயம்
இந்த தண்ணிக்கால போய் வாரதே எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை பாருங்க. ஒரு 100 தரம் வந்து வந்து போய் கொண்டிருக்கிறோம். வீட்டை போயினம் வெறினம், பொருட்கள் எடுத்துக்கொண்டு வெறினம், திருப்பி போயினம் வெறி.
போயிட்டு வாரீங்களோ?
நான் தண்டவாளத்தில்
வீட்டை போயிடலாம் தானே என்ன தண்ணி?
ஐயோ கடவுளே, நான் இப்போ கூட செத்துருவேன்.
வீட்டை போனா இங்கே வந்துக்கு தண்ணி
வீட்டை போனால் குளிச்சு தான் பெறணும்.
இனி எல்லாம் பத்தினா அப்புறம் நீங்கள் வீட்டை போகலாம். என்ன கொஞ்ச நாளைக்கு என்ன செய்யறது, இங்கே இருங்கோ எல்லாம் இப்போ.
குளிர் நடுக்குது நேரா.
எல்லாம் முழி தான் பெறணும். வீட்டை போனால் முழி போட்டு தான் பெறணும்.
ஆ
கொஞ்ச நாளைக்கு இருக்கத்தான் ஐயா வேணும்.
ஓ ஓ
தண்ணியோட இன்னொன்று இருக்கிறது வீட்டை
முழி போட்டு தான் பெறணும் வீட்டை போனால்.
இப்போ உங்களோட வீட்டில் இருக்க இல்லை அந்த உங்களுக்கு தேவையான சாமான்லாம் எடுத்துன்னு வந்துட்டீங்களோ இங்கே?
என்னத்தை உடுப்ப மட்டும் தான் கொண்டு வந்து, வேறு என்னத்தை ஒரு ஒன்றுமே கொண்டு வர
அதான்
அதான் இது இருக்கிற சாமான கொண்டு என்ன செய்கிறது?
விடாம இல்லை. படுக்க இருக்க விடாம இல்லை, என்ன இல்லை.
இது பள்ளிக்கூடத்துக்குள்ளேயும் இந்த அரங்கம் மட்டும்தான் தண்ணி மூழ்காமல் இருக்கு. மற்ற எல்லாம் கூடுதலாக தண்ணி மூழ்கிட்டு தானே.
நாங்கள் முக்கியமாக வந்த காரணம் காணொலி எடுத்து போகணும் என்ற நோக்கம் இல்லை.
ம் சரி ஐயா, நீங்கள் குளிர் கணிக்கிறீங்க, போங்க.
இந்த காணொலி மூலமாக வந்து மக்களுக்கு உதவி செய்யணும் என்ற ஒரு நோக்கத்தோடு.
ஓ ஓ. நாங்களும் வந்து வெளிக்கிட போகிறோம். உங்களை எல்லாருக்குமே தெரியும். இங்கே பாருங்க, இவ்வளோ தண்ணிக்குள்ளே தான் நாங்கள் நிற்கிறோம். அதை விட கூடுதலான தண்ணிகளுக்கான வந்து மக்கள் வந்து நின்று கொண்டிருக்கணும். நம்ம இந்த வீடுகளையும் வந்து இவ்வளவு தண்ணி, அதாவது கழுத்து மட்டத்துக்கு வந்து தண்ணிகள் நிற்கிது. அது வந்து போய் வர இல்லாமல் இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்க உடமைகளை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து இருக்கணும். ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் யாராச்சும் சாப்பாடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நேரடியாக நீங்களே வந்து உங்களோட இப்போ என்னென்னு சொல்கிறேன், இங்கே வந்து நீங்களே வந்து கொடுத்துட்டு போங்க. கூடுதலான சின்ன பிள்ளைகள் இருக்கணும், கொஞ்சம் வயது உணாக்கள் எல்லாம் இருக்கணும். நீங்கள் நேராக வந்து இங்கே பார்த்து அந்த உதவியை உங்களால் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் கட்டாயமும் செய்யுங்க. பாய் பாய்.